பிரியமானவர்களே, இன்றைக்கும் சமாதானத்தினுடைய அவசியத்தை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம். பிரியமானவர்களே, சமாதானம் உலகத்தில் விலை மதிப்பில்லாத ஒன்று, ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பாருங்களேன், நாட்டுக்கு நாடு சமாதானம் இல்லை, உலகத்திலேயே சமாதானம் இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சமாதானம் அரசியல் கட்சிகளுக்குள்ள சமாதானம் இல்லை. சமாதானம் அப்படின்றது மிக மிக அவசியம். ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேறணும்னா அந்த நாடு முதல்ல சமாதானமாக இருக்கணும். போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நாட்டில் பொருளாதாரமே முன்னேற முடியாது. அது போல தான் ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பம் முன்னேறணும் அப்படின்னா சமாதானம் மிகவும் அவசியம். குடும்பத்தில் எந்நேரம் பிரச்சனை, போராட்டம், சண்டைன்னு இருந்தால் அந்த குடும்பம் எப்படி முன்னேறும்? ஒரு குடும்பம் நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த குடும்பத்தில் சமாதானம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, சமாதானம் என்பது முதல்ல குடும்பத்தில் கணவன் மனைவி கடையில் இருக்கணும். கணவன் மனைவி கடையில் சமாதானம் இருக்கணும்னா அது எப்படி? கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் முதல்ல புரிந்து கொள்ளணும், சந்தேகப்படக்கூடாது, ஒருவரை ஒருவர் நம்பணும், ஓப்பன் ஹார்ட்டடாக இருக்கணும், எந்த ரகசியமும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, மெயினாக கணவன் மனைவி அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் இல்லை, ஒரே ஒருத்தர் தான் அப்படின்றது திருமணத்துக்கு அப்புறம் உண்மையாயிருது. அதனால உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே இதயம்தான், ஒரே எண்ணம் தான், ஒரே சிந்தனை. இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் அன்பு இருக்கும்போது இது எல்லாமே மாறும். சமாதானம் அப்படின்றது குடும்பத்தில் மிக மிக அவசியம். காலையில் எந்திரிக்கும் போதே சமாதானம் இல்லைன்னா அந்த நாள் முழுக்க எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. சமாதானம் தான் ஒரு குடும்பத்துக்கு மிகவும் தேவையானது. முஸ்லீம்களில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிம்பாங்க. உடனே அவங்க அலைக்கும் சலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும், அவங்க திருப்பி உங்களுக்கு உண்டாகட்டும்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அவர் சீஷர்களுக்கு சொல்லும்போது சொல்கிறாரு, நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாக கடவுதுன்னு சொல்லுங்க, வாழ்த்துங்க. அது வாழ்த்துதல். எத்தனையோ வாழ்த்துதல் இருக்கலாம், பிளெஸ்ஸிங்ஸு. அதில் சமாதானம் பண்ணுற பிளெஸ்ஸிங்ஸு ஃபஸ்ட்டு. அவர் முதல்ல இந்த குடும்பத்துக்கு சமாதானம் உண்டாக கடவுதுன்னு சொல்லுங்கன்றார். அது அவங்களுக்கு அது பிரயோஜனம்னா, அது அவங்களுக்கு தகுதின்னா அது நிலைக்கும், அப்படி இல்லைன்னா அது அந்த ஆசீர்வாதம் இருக்காதுன்றார். அப்போ உள்ளே போகும்போது முதல் முதல்ல உங்களுக்கு சமாதானம் உண்டாக கடவுதுன்னு வாழ்த்த சொல்கிறார் பாருங்க. அப்போ எவ்வளோ சமாதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார் பாருங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் சமாதானம் இல்லாத முறையில் இருக்கிறவங்க இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் அந்த எல்லையில்லாத சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
ஒரு சமாதானத்தை பற்றி ஒரு ஓவியம் போட்டி வச்சாங்களாம். அந்த போட்டியில் ஒரு ஓவியனுக்கு பரிசு கொடுத்தாங்களாம். அந்த பரிசு என்னன்னு வாங்கி பார்க்கும்போது அவன் என்ன வரைஞ்சிருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது அதில் என்ன இருந்ததாம், அருவி தூரத்தில் அருவி அப்படியே ஆர்ப்பரிச்சு அருவி கொட்டிக்கிட்டு இருக்கான். அப்புறம் பெரும் புயல் அடிக்குதான், மழை பெய்தான், சாரல் மழை, காற்று பரபரன்னு வீசுறது மாதிரி. அதாவது சுற்றி பார்க்கும்போது ஒரு பயங்கரமான சூழல். ஆனால் ஒரு மரத்தில் கிளையில ஒரு குருவி என்ன பண்ணுச்சான், அமைதியாக உட்காந்துட்டு இருந்ததாம். அசையாமல் ரொம்ப அமைதியாக ஹாப்பியாக உட்காந்து கூன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்ததாம். அப்போது நம்ம வாழ்க்கையில் என்ன சூழ்நிலை வேணா இருக்கலாம், அதை பார்த்து சோர்ந்து விடாதபடி நம்பிக்கையோடு வாழ்க்கையில் சமாதானத்தோடு இருக்கிறது நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். அந்த ஓவியன் அதைத்தான் வரைஞ்சிருந்தானா. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்குமே முதல்ல முடியலையாம், என்ன இதுக்கு போய் பரிசு கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு. ஆனால் அந்த ஓவியத்தை அந்த பரிசுக்கு தேர்ந்தெடுத்தவர் எக்ஸ்பிளைன் பண்ண பிறதான் மற்றவங்களுக்கு புரிஞ்சுதான். ஆம் பிரியமானவர்களே, குடும்பத்தில் சமாதானம் அப்படின்றது மிக மிக அவசியம். தாய் தகப்பன் பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் அதிகம் அதிகம் தேவை. இன்னும் ஒன்று, சமாதானத்துக்கு இன்னும் அடிப்படை என்ன தெரியுமா? ஆசை இருக்கக்கூடாது, ரொம்ப பேராசை இருக்கக்கூடாது. 1000 புடவை இருக்கும் இவங்ககிட்ட, இல்லாத ஒரு கலர் இல்லை, ஐயையோ இந்த கலரில் நம்மகிட்ட பட்டு புடவை இல்லைன்னு நினச்சா சமாதானம் போச்சு. அழகாக வீட்டுக்காரர் உங்களுக்கு எதுனாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு, ஐயோ எனக்கு நீங்கள் இதை வேற வாங்கியிருக்கலாமேனா சமாதானம் போச்சு. இருக்கதில் மன நிறைவுடன் வாழ கற்றுக்கொள்வது தான் சமாதானம். 1000 ரூபா வந்து வீட்டில் சண்டை போட்டு வாழ்கிறத விட அவர் கொண்டு வந்த 100 ரூபாயில சமாதானம், நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதான் சமாதானம். போதும் என்ற மனதோடு இருக்கிறதுல திருப்தி அடைகிற வாழ்க்கை தான் சமாதானம். அந்த சமாதானத்தை உலகத்தில் எங்கேயும் போய் வாங்கவே முடியாது. அது எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது, மாட மாளிகையில் கூட கிடைக்காது. பணம் வச்சிருக்கிறவன்ட்ட சமாதானமே கிடையாது. கோடீஸ்வரன் அவன் குடும்பத்தில் நிச்சயமாக அவர் மனசில் சமாதானம் இல்லை. ஏன்னா பணம் இருக்கிறவன் அதை வச்ச இடத்துல பத்திரமா இருக்குமா, ஐயோ எப்போ ஆள் வந்துருவாங்க, எப்போ நம்மளை தூக்கிடுவாங்க, இந்த பணத்துக்கு எப்போ திருடை வருவான்னு அவன் என்ன முழுக்கும் அதில் தான் இருக்குமே ஒழிய அவன் மனசு சந்தோஷத்தை போக்கிடுது. அவன் சந்தோஷமா இருக்க போகிறதில்ல. ஏழை பாருங்க, அன்னைக்கு சாப்பிட்டு அன்னைக்கு சமாளித்து அன்னைக்கு சாப்பிட்டு அன்னைக்கு கொடுத்தனும் அன்னைக்கு காலி பண்ணிட்டு மறுநாளைக்கு இருக்கிறவங்க ஒரு கவலை இல்லாமல் தூங்குவாங்க. சமாதானம் இல்லைன்னா தூக்கம் போயிடும். நம்ம நல்லா தூங்குறதுக்கு முக்கியமான காரணம் சமாதானம் இருக்கணும் பிரியமானவர்களே. மனசில் சமாதானம் இல்லைன்னா தூக்கம் மட்டும் போகாது, பிளட் ப்ரெஷர் வரும், பிபி வரும், அதுக்கப்புறம் நார்மலான அந்த தைராய்டு பிரச்சனை உண்டாகும், உடம்புல எல்லா பிரச்சனைகளும் வந்துடும். ஆக மொத்தம் சமாதானம் இல்லைன்னா நோய் குடி இருக்கிற இடமா நம்ம சரீரம் மாறிடும்.
சமாதானம் மிகவும் அவசியம். ஒரு டம்ளர் பச்சை தண்ணியை குடிச்சா கூட சமாதானமாக இருந்தால் உடம்புல நோய் வராது. இன்றைக்கு நம் வாழ்க்கைக்கு தேவை பெரிய பெரிய காரியங்கள் கிடையாது, சின்ன காரியம் சமாதானம். அது எங்கே இருக்குது? நம்ம மனசில் தான் இருக்குது, நம்மகிட்ட தான் இருக்குது. போதுன்ற மனசு இருந்தால் சமாதானம், எல்லை இல்லாத சமாதானம். எதிர்பார்ப்பில்லாத வாழ்க்கை இருந்தால் அது எல்லை இல்லாத சமாதானம். மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழ்ந்தோம்னா அது எதிர்பார்க்காத ஒரு நல்ல சமாதானம் நமக்குள்ளே இருக்கும். இன்னும் வேதம் சொல்லுகிறது, சமாதானம் செய்கிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்களாம். பாருங்களேன், ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை நடக்குதுன்னா 4 பேர் வேடிக்கை பார்ப்பான். ஆனால் ஒருத்தன் போய் சமாதானம் பண்ணுவாங்க. அவங்க யாரு அப்படின்னு சொன்னால் ஆண்டவரோட பிள்ளைங்களாம், தேவனுடைய புத்திரர்களாம். அவங்க தான் சமாதானம் பண்ணுவாங்களாம். கணவன் மனைவி கடையில் சமாதானம் வருது, சண்டை வருது, அவங்க போய் கோர்ட்டில் போடுறாங்க. எந்த வக்கீல்னாலும் சமாதானம் பண்ணுறாங்களா பாருங்க. கூட கொஞ்சம் அவங்க நினைச்சாங்கன்னா சமாதானம் பண்ணி அவங்கள அனுப்பிச்சிடலாம். ஆனால் அவங்கள பிரித்து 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 டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறதுல முக்கியமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பணம். அடுத்தவங்ககிட்ட போயிட்டோம்னா நமக்கு சமாதானம் இல்லை. ஆனால் அதே இது சிலர் என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு நாளும் சொல்லி அவங்கள சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுவாங்க. இப்படி கணவன் மனைவியும் அந்த மன கஷ்டங்களில் இருக்கிறவங்கள சேர்த்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தேவனுடைய புத்திரர்கள். தகப்பனுக்கும் பிள்ளைக்கு இடையில சண்டை வந்துடும், போயா சொத்து பிரச்சனையில் போப்பான்னு பேச மாட்டாங்க ரொம்ப நாளாக. ஆனால் அவங்கள சேர்த்து வைக்கிறாங்கல்ல எடைப்பட்டு, அவங்க வந்து தேவனுடைய புத்திரர்கள். சமாதானம்ன்றதுக்கு அவ்வளோ பெரிய அர்த்தம் உண்டு. அது மிகப்பெரிய ஒன்று. இயேசுவுக்கு இன்னொரு நிறைய பெயர்களில் தேவனுக்கு இன்னொரு பெயர் சமாதான பிரபு. ஆம், இயேசுவின் பாதத்தில் சமாதானம் உண்டு, அவருடைய வார்த்தையில் சமாதானம் உண்டு, அவருடைய பாதப்படியில் சமாதானம் உண்டு. நிச்சயமாக நாமும் சமாதானத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் நாம் சமாதானம் உள்ளவர்களாய், சமாதானப்படுத்துபவர்களாய் நாம் வாழ்வோம். தேவனுடைய புத்திரர்களாய் வாழ்வோம். God bless you.